Welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு நான்வெஜ் ரெசிபி பார்ப்போம். பள்ளிப்பாளையம் சிக்கன் எப்படி சிம்பிளாக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு மூணு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் வந்து மிளகாய் தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, மிளகாய் மட்டும்தான். அதனால் பத்து மிளகாய் சேர்த்துக்கிறேன் கட் பண்ணி. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கட் பண்ண தேங்காய் துண்டுகளை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கப் சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறி விட்டுக்குவோம். இப்போ நான் கால் கிலோ சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் எல்லாம் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை இதோடு சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்குவோம். நான் ஏற்கனவே மஞ்சத்தூள் சேர்த்ததால் இப்போ எதுவும் சேர்க்கல, கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுவோம். நல்லா வேகட்டும். சிக்கன்லேருந்து தண்ணி வரும். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சிக்கன்லேருந்து தண்ணியெல்லாம் வந்திருக்கு. இப்போ சிக்கன் முக்கால் வேக்காடு வெந்திருக்கு. இது கூட கால் கப்புக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னும் நல்லா நம்ம சாஃப்டாக வேக வைப்போம். இப்போ மூடி போட்டு வேக வச்சுருவோம். அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை தூவிட்டிங்கன்னா சுவையான பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி. ரொம்ப சிம்பிளாக செஞ்சலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.